நான் ஒரு ஏக்கர் கரும்பு போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணிக்கிறேன் ஒரு ஏக்கருக்கு. இது மாதிரி நான் ரோட்ல விற்றா நாங்கள் எப்படி அதை அந்த வருமானத்தை நாங்கள் செலவு பண்ண காசு முதல்ல எடுக்க முடியும்? நீங்கள் கவர்மெண்ட்டு நல்ல விலை கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யணும். அதே மாதிரி கிட்ட இருந்து எடுக்கிறவங்களும் நல்ல ஆளாக இருந்து அந்த காசு வந்து எங்களுக்கு சேரணும். அவங்க நிறைய கமிஷன் வச்சு எடுத்துக்கின்னு மீதி காசு தான் எங்களுக்கு வருது. இப்போ அவங்க சொல்ற விலைக்கு எங்களுக்கு கரும்பு எடுக்க மாட்டாங்க. அவங்க கமிஷன் வச்சு எடுத்துக்கின்னு திட்டு காசு எங்களுக்கு போதுமான ஆளு எங்களுக்கு திட்டமா இவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களா முடிவு பண்ணிக்கின்னு மீதி எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த ரோட்ல அதை வித்து ஒன்று ஒன்றா பொறுக்குனா தான் விற்காத அளவுக்கு நீங்க தான் பார்த்து எங்களுக்கு முதலீடு எப்படி நாங்கள் நஷ்டம் இல்லாத எங்களுக்கு கொஞ்சம் லாபத்தை சம்பாரிச்சு எங்களுக்கு கொடுக்கணும். விவசாயம் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க. கரும்பு போட்டுட்டு தென்பெண்ணை ஆத்து ஓட்டுல கஷ்டப்படுறோம். விழுப்புரத்து மாவட்டம் ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ஏக்கராவது இருக்கும் கரும்பு போட்டுக்கிட்டு இந்த ஐட்டம். எடுக்கிறது மூட்டை ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு மூட்டை. அது மாதிரி நாங்க எத்தனை மூட்டை எடுத்து போட்டு நாங்க எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு ஒரு காலு கூலி வந்து முந்நூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய் லேடிஸ்க்கே. இன்னும் ஆம்பளை கூலிலாம் கணக்கு பண்ணா நிறைய வரும். நாங்க எவ்வளவு செலவு பண்ணிக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கவர்மெண்ட் நல்ல வேலைக்கு எடுத்து எங்களுக்கு அந்த நிவாரணம் வந்து எங்களுக்கு கரெக்டா வந்து சேர்ற மாதிரி செய்யணும். எனக்கு வர வருமானம் அது இடையில வந்து யாரும் எடுக்காத அளவுக்கு எங்களுக்கு செய்யணும். பாதி புடிச்சிக்கின்னு பாதி தான் வருது எங்களுக்கு.